இதுல நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சார் வெறு படிக்க வச்சார் எங்க அப்பன் படிக்க வந்த ஆடு மாட்டது பண மரத்தை விட்டு பைத்திய கரப்பட எங்க அப்பன் படிக்க வச்சா பெரிய ஆய் போயிருக்கு பாடிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க வச்சிடம் அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த கேள்விகள் கேட்பதற்காக நம்ம கூப்பிட்டுருக்கோம் பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்கு பை பரிசுத்த வேகாமத்துக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்கு கூப்பிடல கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிரு அரசியல் செய்றதை விட்டுரு வாடா பற பையல பல்ல பையல என்ன பார்த்தா தன் தொட்டாத்திட்டு சாணனை தொட்டாத்தீட்டுன்னு ஒரு சின்தான் இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத மூட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாராபிச்சலையை திறந்து விடு இனிவன்னா சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாய் இந்த நாய் கரண்ட் அடிமைப்பட்ட நாய் விவாதம் பண்ற இல்ல இல்ல அதுதான் நான் சொன்ன உங்களுக்கு பதில் தான் சொன்னேன் யாரு ஏசுனாது சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க சாட்டையால அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோவப்படுறீங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருங்க இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க கோபட்டன் அண்ணனிடம் அரசியல் சார்ந்து அரசு சார்ந்த கேள்விகள் கேட்பதற்காகதான் நம்ம அதை கூப்பிட்டு இருக்கோம் விளக்கம் கொடுக்கிறதுக்கு பரிசுத்த பலிசத்தில விளக்கம் கொடுக்கிறதுக்கு கூப்பிட்டோம் சரியா அத புரிஞ்சுக்கங்க சரி அண்ணா வணக்கேன் சோதரனு சொல்லுறாரு நீங்க பைபிள நல்லா படிங்கங்குறாரு ஒருத்தர் குரானா நல்லா படிங்கங்குறாரு நான் நான் தமிழர் இன வரலாற்ற நல்லா படிங்கங்கன்னு சொல்றேன் நீங்க இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் கிடையாது முதல்ல அதை நீங்க வைக்கணும் கிறித்தவனுக்கன்றும் தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியர்கள் தனியா அரசியம் நீங்க இந்துக்கன்றும் தனியா ஒரு பாதுகாப்பா அரசியல்னு ஒண்ணும் கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரரசு அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும்போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்தில் இங்க இருக்கிற பிரச்சனை நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவ நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீல இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கயா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்க சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை நான் எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களை சிறுபான்மைங்கிறார் அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் இருக்கிற நான் எப்படி மதவாதத்துக்கு எதிரானவன் யாராவது சொல்லு எப்படி எதிரானவன் தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறித்தவ இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேசாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருட்டு பைய நீ என்ன பேசுனா திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படி அப்படின்னு நீ உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது உன்னுடைய நீ சொல்ற பெரியாரியம் இவே ராமசாமி ஐயா சொல்றார் தன்னுடைய பிறந்த நான் செய்தி இல்லை பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராம்சாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வலுது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்ல எனக்கும் யாரும் அடிமை இல்ல இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்ம கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல ஒன்னுல கீழானவன் யாராரு பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பெரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த நமக்கு எவன் வேற இருக்கேன் இது யாராவது இந்த கூட்டத்துல கேள்வி கேட்டிருக்கீல கேள்வி கேட்டிருக்கீல அப்புறம் கிறித்தவ மக்கள் கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கே விடுறேன் அரசியல் செய்கிறத விட்டுரு இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை சொல் உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை தவிர இருக்க நீ என்னதுக்கு பயப்படுற நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யார் சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை தேசியின் மகன் மொழியால் இனத்தால் நீ கிறித்தவத்தை ஏற்றாய் கிறித்தவன் நீ தமிழனாகல தமிழண்ணி கிறித்தவத்தை ஏற்றிருக்கிற இஸ்லாமிய நீ தமிழனாகல தமிழண்ணி மார்க்கத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு நீ யார் அதானடா கேள்வி அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு ஜோசப் பெஸ்கி அருளானந்தர் இவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சொல்லர்கள் வந்து இந்த மண்ணில் சொல்லு சொல்லுங்க அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது டெய் வாடா பரப்பயலா பல்ல பயில சக்களியனை பார்த்தா தன் தொட்டா தீட்டு சாணான தொட்டாத்தீட்டுன்னு ஒரு சின்ன தான் இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத முட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாரா திறந்து விடு இழிவண்ணா சாக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாயால் இந்த நாய் வெள்ளக்கரண்ட் அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா படுறா இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்து வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனான் பார்த்தா தீட்டுடான் வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிறான் யூ எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டான் பார்த்து தீட்டுன்றான் போகாதென்றான் முழு வெள்ளையா இருக்கிறேன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டாண்டா இதாண்டா மதம் அதான்டா நடந்த நீ படிக்காத நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதல ஈர்த்த காட்சி ஊத்துறா நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில் அவன் கட்டி இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா பைத்தியகார நான் படித்த கல்லூரி எது பூரா இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாகிர் ஹுசேன் கல்லூரி டாக்டர் கே ஹுசேன் கல்லூரி இப்ராஹிம் அலி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி அதுல படிச்சவன் தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் இதுல நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சாரு படிக்க வச்சாரு ஆடு மாட்டி பணமரத்தை பைத்தியகாரா எங்க அப்பா படிக்க வச்சாண்டா பெரிய போயிரு படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க தாண்டா என்ன நான் படிக்கல என் பிள்ளைய படிக்கணும்னு தாண்டா என் தாத்தேன் என் தாத்தன் உங்க பெரியார் கட்டில ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்றா ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்றா பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன்டா என் தாத்தன் காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசியால படிக்க வர மாட்டேங்கிறான் நன்கூட கேட்டான்டா கையெழுத்து நின்னா நன்கூட கட்டான் காமராஜ் அந்த நன்கொடைக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன் நூறு ரூபாய் சும்மா சொல் சும் வரலாறு திரும்புது அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகள் என்றாலும் சும்மா வந்து இது கூடாது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள்தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அழைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணை விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் கண்ட அச்சம் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் வளர்க்க செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமான் கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை ஆறுத்து கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீர்கள எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுத்த குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்க எல்லாம் எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது போடு நான் இது வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடியும் தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன ஒண்ணும் இல்லை ஆனால் நிறைவு நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் என் தலைவன் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் அடைந்தான் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கு வரலாறு இல்லை ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போசி தோற்றார் சிபாதித்தனார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வாகுசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் என் முன்னவன் கி அப்ப விஸ்வநாதம் அண்ணல் தங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனான் ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒருத்தம் பிறந்த திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் இருக்கிறவரை வர மாட்டான் என்னை தாண்டி தாண்டா உன்னை தொடரும் உட்கார் நிம்மதியா படுறா அவன் தாண்டா வீரன் இவ்வளவு வரிய அதிகாரம் அறுபதாண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு வீரமுள்ள ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது இப்போ நிம்மதியார் நாம் இருக்கிற வரைக்கும் எதுக்கே பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா மொழி பேசுவானாடா இளம் பேசுவானாடா நிலம் பேசுவானாடா வளம் பேசுவானாடா எதையாவது பேசுவானா எதுக்குடா அவன் அப்படி தானே கேட்டுக்கொண்டு நீ நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர தான் இந்த நிலத்தில் தலைவனாக வரணும்

பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா நான் பாத்துக்கிறோமா பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா இதுக்கு எதுக்குடா நீ அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கம்மா இப்படி நின்னவே யாரா இருக்காங்க இருக்கா இருக்காண்டா கட்டப்பொம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்வேடம் போட்டு வெளியில போகும்போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தவன் இறந்துறான் சுந்தரலிங்கத்தை கூட சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளக்கார பயலா நானான் ஒருகை பாக்குறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடனும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையன் படை எழுத்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள கால அப்படி சொல்ல சொல்றாப்பா காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரசுக்கு பிஜேபி ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர் எழுந்திருச்சு கொள்கையில் இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு நான் அந்த மைக்க கையாட்ட கொடுத்துட்டு போயிரு சொல்லு சொல்லு பிஜேபி காங்கிரஸ் இருந்து காங்கிரஸ் எந்த இடத்தில் மாறுபடுகிறது எந்த இடத்தில் எந்த இடத்தில் பாபூர் மஜூதி அவை இடித்தான் காங்கிரஸ் இடிக்க அனுமதித்தான் யாருடைய ஆட்சியில் அடித்தான் காங்கிரஸ் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் ஐயா மோடி காங்கிராஜேசன் ராகுல் காந்தி எந்த இடத்தை வி ஆர் ஆல் இந்துஸ் பிஜேபி ஆர் எஸ் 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 வி ஆர் ஆல் இண்டோஸ் காங்கிரஸ் அவன் சவுண்ட் இந்துத்துவா அவன் சாஃப்ட் இந்துத்துவா நீ சோனியா காந்தி இத்தாலியில கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த உன்ன இன்னும் உங்க அத்தை மகன் மாதிரியே நம்பிட்டு அலையுறீன்னு உன்னை என்ன போய் சொல்றது சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரின்னு நினைச்சு அலையுறீன்னு கேவலம் அவன் ராகுல் காந்தி எடுத்து பூனூல மீடிய எப்படி காட்டுறாரு நான் கவுல் பிராமணன் காற்றாரா இல்லையா சொல்லுங்க காற்றாரா இல்லையா சொல்லுங்க எதையாவது பேசிட்டு இருக்காத சும்மா போட்டு தீ நீ எனக்கு போடாத எனக்கு போடாத எவனுக்கோ போடு ஆனா திமுக போட்டாங்க அடுத்த அடுத்த கேள்வி